சீர்காழியில் அவதரித்த திருஞான சம்பந்தருக்கு சீர்காழியில் உள்ள திருநிலை நாயகி அம்பாள் கோவிலில் உள்ள பிரம்ம தீர்த்தக்கரையில் ஞானப்பால் வழங்கும் விழா வருடந்தோறும் சித்திரை மாத பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள் திருவாதிரை நட்சத்திரத்தன்று நடைபெறும். அன்று விசேஷ அலங்காரத்துடன் முத்துப்பல்லக்கில் ஞானசம்பந்தர் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து குளக்கரையை அடைவார். அதே வேளையில் சிவன் சந்நிதி கோவிலின் உட்புறம் உள்ள மலைக்கோவிலில் இருந்து உமாமகேஸ்வரி அம்மன் வெள்ளி புஷ்ப பல்லக்கிலே ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் திறக்கப்படும் சிறப்பு வாயில் வழியாக குளக்கரைக்கு எழுந்தருளி தங்க குடத்திலே உள்ள ஞானப்பாலை பொற்கிண்ணத்திலே எடுத்து திருஞான சம்பந்தருக்கு அளிப்பார். பிறகு உமாமகேஸ்வரர் தேவியுடன் பிரதான வாயில் வழியாக வெள்ளி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி சம்பந்தருக்கு காட்சி தரும் பொழுது மூவருக்கும் சேர்த்து தீபாராதனை செய்யப்படும். இதைத் தொடர்ந்து இரட்டை தெருவில் உள்ள பிறந்த வீட்டிற்கு சம்பந்த பெருமான் எழுந்தருளி பின் மாலையில் திருக்கோலக்கா திருத்தாளமுடையார் கோவிலுக்கு எழுந்தருள அங்கே இறைவன் பொற்தாளம் அளிக்க ஓசை கொடுத்த நாயகியார் அந்த தாளத்திற்கு ஓசையை கொடுக்க பிறகு சம்பந்த பெருமான் சீர்காழிக்கு புஷ்ப பல்லக்கிலே திரும்புவார். அவர் பிறந்தது திருவாதிரை, ஞானப்பால் உண்டது திருவாதிரை, நல்லூர் பெருமணத்திலே திருமணம் முடிந்ததும் தேவியுடன் கலந்த இறைவனோடு ஐக்கியமானதும் திருவாதிரை நாள்தான். திருமுலைப்பால் உற்சவத்தில் பெரும் அடியார்கள் கலந்து கொண்டு பாலை கொண்டு வந்து நிவேதனம் செய்து பலருக்கும் கொடுக்கிறார்கள். இதன் மூலம் சிவன் அருள் பெற்று மெய்ஞானம் பெறலாம் என்பது ஐதீகம். தன் தேன் உண்டே என்னும் திருச்செந்தூர் திருப்புகழில் கண்டாகும் பால் உண்டாய் அண்டார் கண்டா கந்த பொயவேளே, கற்கண்டு போல பாலை உண்டவனே என்று அந்த பால் எப்படி இருந்தது என்பதை அருணகிரியார் சுவைத்து பார்த்ததைப் போல நாமும் இந்த பாடலை தன்யாசி ராகத்தில் கேட்டு அருணகிரியாரின் ஞானப்பாலை சுவை.
தண்தேனுண்டே வண்டார் வஞ்ச தண்டார் மஞ்சு புழல் மான தந்தேனுண்டே வண்டார் வஞ்ச தண்டார் மஞ்சு புழல் மான தம்பானன்ப நெஞ்சே கொண்டே சம்பாவன் சொத்தடினாயே தம்பானன்ப நெஞ்சே கொண்டே சம்பாவம் சொத்தடினாயே மண்டோயந்தி மென்காவிழ்ந்தாய் வன்காயம் பொய் கூடில் வேறாய் மண்டோயந்தி மென்காவிழ்ந்தாய் வன்காயம் பொய் கூடில் வேறாய் வன்கானம் போயண்ட முன்பே வந்தே நின் பொற்கழகாராய் வந்தே நின் பொற்கழகாராய் கொண்டாடும் பேர் கொண்டாடும் சோ கொண்டாய் வென்றி குமரேச கொண்டாடும் சோ கொன்றாய் வென்றி குமரேசா கொங்கார் வண்டார் பண்பாடும் சீர் கொன்றா மந்த கிரியோனே பண்பாடும் சீர் மந்த கிரியோனே கண்ட கொம்பால் உண்டாயண்ட கண்ட கந்த பூஜ வேளே கண்ட கொம்பால் உண்டாயண்ட கண்ட கந்த பூஜ வேளே கந்த மைந்தாரம் தோள் மைந்த கந்தா சிந்தி பெருமாளே கந்தா செந்தில் பெருமாளே அந்தோயந்தி மெல்காலில்கால் வன்காயம் பொய் கூடில் வேறாய் வன்கானம் போயண்ட முன்னே வந்தே நின் பொற்கழல் தாராய் கந்த மைந்தாரம் தோள் மைந்த கந்தா செந்தில் பெருமாளே.
முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. தண்தேன் உண்டே திருச்செந்தூர் திருப்புகழை பார்த்தோம். விரிவுரையை பார்க்கலாம். தண் தேன் உண்டே வண்டு. தண் தேன் குளிர்ந்த தேன், குளிர்ந்த மலர்களிலிருந்து வண்டுகள் தமது திறமையால் மிகவும் பாடுபட்டு சிறிது சிறிதாக எடுத்து கொண்டு வந்து சேகரிப்பது. வண்டு இல்லையேல் தேன் இல்லை. இதைத்தான் வண்டு எச்சில் என்கிறார் பக்கரை விசித்திரமணி எனும் பாடலிலே. தாங்கள் உண்ணாமலும் ஓய்ந்து சிறிது நேரம் கூட இருக்காமலும் உழைத்து உழைத்து தேனை கொணர்ந்து சேர்க்கின்றன தேனீக்கள். அதனை பிறர் அபகரித்துக் கொள்ளுகின்றார்கள். உண்ணாமலும் உடுக்காமலும் பிறர்க்கு கொடுக்காமலும் சேர்த்து வைக்கின்ற லோபியினுடைய பொருளும் பிறரால் கவரப்படும். உடாததும் உண்ணாதும் தம் உடம்பு செற்றும் கெடா அத நல்லறமும் செய்யார். கொடாது வைத்தீட்டினார் இழப்பர் வான் தோய் மலை நாட வைத்தீட்டும் தேனீ கரி. நாலடியார் வாக்கு. தன் தார் மஞ்சு குழல் மானார். வண்டுகள் மகிழ்ந்து மொய்க்கின்ற குளிர்ந்த மலர் மாலைகளை வகை வகையாக கட்டி தமது கூந்தலில் பொதுமகளிர் சூடிக்கொள்வார்கள். அந்த கூந்தல் கருமை நிறமாக இருப்பதனால் மேகம் போல அழகாக இருக்கும். அதனால் மஞ்சு மேகம், மானார் மான் போன்றவர்கள் என்று கூறுகிறார். தண்டார் என்பதை தன் தார் என பதம் பிரித்துக் கொள்ள வேண்டும்.
தம்பால் அன்பார் நெஞ்சே கொண்டே. மனிதர்களாகிய நாம் இந்த மனித உடம்பை நமக்கு தந்த இறைவனிடம் அன்பு வைக்க வேண்டும். இடையறாத இன்பத்தை வழங்குபவர் இறைவர். அத்தகைய எம்பெருமானிடம் அன்பு வைக்காது இன்பம் போல தோன்றும் துன்பத்தை தரும் பொதுமகளிர்பால் அன்பை வைக்கிறார்கள். அதனால் எத்தனை எத்தனை கேடுகளை அடைகிறார்கள். சம்பாவம் சொற்றடி நாயீர். சம்பவம் என்பது சம்பாவம் என வந்தது. சம்பவம் என்றால் நிகழ்ச்சி. இறைவனுடைய திருநாமங்களை சொல்வதற்காகவே இந்த நா அமைந்திருக்கிறது. அதை சொல்லாமல் பொதுமகளிருடைய செயல்களை குறித்து அவர்பால் மயல் கொண்டோர் வியந்து நயந்து பேசி இன்புறுவார்கள். அதுவே அவர்களுக்கு மகிழ்ச்சி. கற்றுக்கொள்வன வாயுள நாவுள இட்டு கொள்வன பூவுள நேருள கற்று செஞ்சடையான் உளம் யாமுளம் எற்று கோணமனால் முனி உண்பதே. அப்பர் வாக்கு. மண் தோயம் தீ மென் கால் விண் தோய் வன்காயம் பொய்க்குடில். இந்த உடம்பு மண் முதலிய ஐம்பெரும் பூதங்களினால் ஆகியது. பஞ்சபூத பரிணாம சரீரம். ஐம்பெரும் பூதங்களின் சேர்க்கையால் இது வந்துள்ளது. நிலைபேறு இல்லாதது, நீர்மேல் குமிழிக்கு நிகரானது. ஐந்து வகையாகின்ற பூத பேதத்தினால் ஆகின்ற ஆக்கை நீர்மேல் அமர்கின்ற குமிழியென நிற்கின்றதென்ன நான் அறியாத காலமெல்லாம். புந்தி மகிழுற உண்டுடுத்தின்பமாவதே போன நெறி என்றிருந்தேன். ஊராயமாக நினதருள் வந்துணர்த்த இவை போன வழி தெரியவில்லை. எந்த நிலை பேசினும் இணங்கவில்லை அல்லால் இறப்போடு பிறப்பை உள்ளே. எண்ணினால் நெஞ்சது பகீரெனும் துயிலுறா திருவிழியும் இரவு பகலாய். செந்தழிலின் மெழுகான தங்கமிவை என் கொலோ சித்தாந்த முக்தி முதலே. சிரகிரி விளங்கவர் தட்சிணாமூர்த்தியே சின்மயானந்த குருவே என்று பாடுகிறார் தாயுமானவர். பஞ்சபூதங்களின் பெயரை ககனமும் அனிலமும் அனல் புனல் நிலம் தீ ஊதை தாத்ரி பானியம் ஏற்ற வான் வான் அப்பு கு பற்று மறுத்து கனல் என்றெல்லாம் பல பாடல்களில் வெவ்வேறு விதமாக கையாளுகிறார் அருணை முனிவர். பொய்யான உடம்பை மெய்யென்று நம்பி தவநெறி சேராது அவநெறி சேர்ந்து காமதேனுவின் பாலை கமரிலே கொட்டியது போல தமது நேரத்தை வீணாக்கி மானுடர் வரிவே கெடுகின்றார்கள். அந்தோ பரிதாபம்.
காடு வெட்டி நிலம் தெரித்தி காட்டி எருவும் போட்டு கரும்பை விட்டு கடைவிரித்து கழிக்கின்ற உலகீர் கூடுவிட்டு போயின பின் எது புரிவீர்? எங்கே குடியிருப்பீர்? ஐயோ நீர் குறித்தறியீர். இங்கே பாடுபட்டீர், பயனறியீர், வாழ்க்கிரைத்து கழித்தீர், பட்டதெல்லாம் போதும். இது பரமர் வரு தருணம், ஈடுகட்டி வருவீரேல் இன்பமிக பெறுவீர். எண்மை உரைத்தேனலன் நான் உண்மை உரைத்தேனே. ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணைவோடறியீர், அகங்கார பேய் பிடித்தீர், ஆடுதற்கே அறிவீர். கூற்று வருங்கால் அதனுக்கு எது புரிவீர் ஐயோ, கூற்றுவதை தசை விடையை போற்ற விரும்பீரே. வேற்றுரைத்து வினைபெருக்கி மெலிகின்ற உலகீர், வீண் உலகக் கொடு வழக்கை விட்டு விட்டு வம்மின் சாற்று உவக்க எனது தனி தந்தை வருகின்ற தருணம் இது சத்தியம் சிற்சத்தியை சார்வதற்கே. பொய் விளக்கப் புகின்றீர், போது கழிக்கின்றீர், கொலை கொலைகள் புரிகின்றீர், கலகலை என்கின்றீர். ஐவிளக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றி முறுக்காதோ? கொடிய முயற்றுலகீர் கைவிளக்கு பிடித்து ஒரு பாழ்கிணற்றில் விழுகின்ற களியரென கழிக்கின்றீர். கருத்திருந்தும் கருதீர், மெய்விளக்கும் எனது தந்தை வருகின்ற தருணம் மேவி இது இங்கு அடைவீரேல் ஆவி பெறுவீரே என்று உலகினரை நோக்கி அருளால் பாடுகின்றார் ராமலிங்க அடிகளார். நிலையில்லாத பொய்யாகிய இந்த உடம்பு என்னும் கூட்டினை சுமந்து புலம்பி திரிவேனோ? எம் இறைவராகிய சிவபெருமானின் நிலைத்த திருமுன்னே சென்று இந்நிலையினை விளம்பி வருவாயாக என்று கிளிவிடு தூதாக தாயுமானவர் பாடுகிறார். பொய் கூடு கொண்டு புலம்புவனோயம் இறைவர் மெய் கூடு சென்று விளம்பி வா பை கிளியே. வன்கானம் போய் அண்டா முன்பே. இந்த உடம்பு இறைவனை அடைவதற்காக வந்தது, தானே வரவில்லை. முன் செய்த மா தவத்தின் பயனாக இறைவன் தர வந்தது. இந்த உடம்பாலாய பயன் இரு வினைகளின் வேறறுத்து மும்மல தொடர்பையும் அகற்றி அருளின் தொடர்பு கொண்டு இறைவனுடன் இரண்டர கலத்தலேயாகும். அந்த முயற்சியில் ஈடுபடாதார் செத்து செத்து பிறப்பதே தொழிலாகி உழல்வார்கள். கண்முண்டு காண கருத்துண்டு கோக்க கசிந்துருகி பண்முண்டு பாட செவி உண்டு கேட்க பச்சிலையால் எண் உண்டு சாத்த எதிர்க்க ஈசன் இருக்கையிலே மண் உண்டு போகுது ஐயோ கெடுவீர் இந்த மானுடமே என்று வருந்துகின்றார் பட்டினத்து சுவாமிகள். ஆகவே இந்த உடம்பு அழியும் முன்பாக நற்கதிக்குரிய நலத்தை தேடிவிட வேண்டும். அதிலே அயராத முயற்சி இருக்க வேண்டும். கந்தர் அலங்காரத்தில் பாடுகிறார் அல்லவா நமது குருநாதர்.
தெய்வத் திருமலை செங்கோட்டில் வாழும் செழும் சுடரே, வை வைத்த வேற்படை வானவனே மறவேன் உனை நான். ஐவர்க்கிடம் பெற காலிரண்டோட்டி அதில் இரண்டு கை வைத்த வீடு குலையும் முன்னே வந்து காத்தருளே. காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் கானமே பின் தொடர்ந்து அலராமுன் சூலமாள் தண்டு செஞ்சேவகோலண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூய தாழ் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகை மேல் கொண்டு முன் வரவேணும் என்று திருச்செந்தூர் திருப்புகழை பாடியது போல பல பாடல்களிலே நம்மை வேண்ட வைக்கிறார் அருணை முனிவர். வந்தே நின் பொற்கழல் தாராய். முருகா, அடியனுடைய உடம்பை விட்டு உயிர் போகும் முன்பாக சிறியன் முன் தேவரீர் எழுந்தருளி வந்து எளியனுக்கு உமது பொன்னார் திருவடியை தந்து காத்துருள வேண்டும் என்று அருணகிரிநாதர் உள்ளம் உருகி முறையிடுமாறு நம்மை தூண்டுகிறார். அந்த வழியை காட்டுகிறார். அவர் பரகதிக்கு சிறந்த வழிகாட்டி அல்லவா? கொண்டாடும் பேர் கொண்டாடும் சீர் கொன்றாய். தன்னை யார் யார் கொண்டாடுகின்றார்களோ அவர்களை எல்லாம் மகிழ்ந்து ஆதரிப்பான் சூரபத்மன். தன்னை கொண்டாடுவதற்கென்றே பலரை வைத்திருப்பர் சிலர். அதனை இன்றும் காணலாம். சிலருக்கு தன்னை கொண்டாடினால் அதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி. அறிஞர்கள் தன்னை யாராவது புகழ்ந்தால் வருந்துவர், நாணுவர். மாலை நேரத்தில் மரத்தின் இலைகள் தலை கவிழ்ந்திருக்கின்றன. அதனை கண்டு கூற வந்தார் ஒரு புலவர். தன்னை புகழ கேட்ட மதிநலம் படைத்த மாண்புடைய ஒருவன் தலை கவிழ்ந்திருப்பது போல இருக்கின்றன என்கின்றார். சூர் கொன்றாய். சூர் என்றால் துன்பம். துன்பத்தை செய்கின்றவன் சூரபத்மன். அதனால் சூர் எனப்பட்டனன். இவன் நூற்றி எட்டு யுகங்கள் வாழ்ந்து அமரர்களுக்கு அலக்கண் புரிந்தான். அதனால் அவனை மாய்த்தனர் குமரக்கடவுள். இது மரக்கருணை என உணர வேண்டும். குற்றம் செய்கின்ற மகனை தாய் அல்லது தந்தை அடிக்கின்றனர். மகன் மீது பகை காரணமாக அடிக்கின்றார்கள்? இல்லை, அவன் திருந்தி உய்ய வேண்டும் என்று கருணையினாலேயே தண்டிக்கின்றார்கள். அதுபோல உயிருக்கு தந்தையாகிய இறைவன் குற்றம் புரிந்தோரை உய்யும் பொருட்டு தண்டிக்கின்றார். போற்றுபவருக்கு அறக்கருணையும் அல்லாருக்கு மரக்கருணையும் புரிந்து ஆட்கொள்வது இறைவனுடைய இயல்பு. கொங்கார் வண்டார் பண்பாடும். கொங்கு ஆர் வண்டு ஆர் பண்பாடும் என பதவு பிரிவு காண வேண்டும். கொங்கு என்றால் வாசனை. அது தனியாக பெயராக இங்கே மலரை குறிக்கின்றது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என இறைவன் தருமிக்கு பாடி தந்த பாடலாலும் அறியலாம். ஆர் என்றால் நிறைதல். வண்டு ஆர், இங்கே ஆர் என்ற சொல்லுக்கு அருமை என்பதாக பொருள் அமைகிறது. மலர்களில் நிறைந்த வண்டுகள் தேனை உண்ணும் பொருட்டு அரிய பண்களை பாடும். ஏன், மலர் விரியும் பொருட்டு நல்ல பண்ணை கேட்டவுடன் அரும்பு மலர்கின்றது. இசைக்கு அத்துணை வலிமை உள்ளது. இன்றும் பிச்சை கேட்க வருகின்ற யாசகர்கள் ஏதாவது ஒரு பாடலை பாடிக்கொண்டே வருவது கண்கூடு. பாடல் கேட்டவர் பரிசில் பெறுவார். அதுபோல வண்டு பாடும் பண்ணுக்கு பரிசிலாக மலர் தேன் தருகிறது.
சீர் குன்றா மன்றல் கிரியோனே. மன்றல் கிரி என்பது வள்ளிமலை. வள்ளியை பெருமான் மணந்து கொண்டதனால் இப்பெயர் பெற்றது. வள்ளிமலை மிகுந்த மகிமை வாய்ந்தது. உலக மாதா இங்கு அவதரித்து வளர்ந்தார். வேதங்களும் முனிவரும் மூவரும் தேவரும் தேடிக் காணாத திருமுருகன் இம்மலையை தேடி வந்து மறை கமழும் மலரடி நோவ இம்மலையிலே நடந்தார். எனில் இம்மலையின் பெருமை நம்மால் இத்தன்மையது என்று நினைக்கவும் சொல்லவும் தரமோ? வீடும் சுரர்மா முடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கடலே என்ற அனுபூதியின் வாக்கால் இந்த வள்ளிமலையின் பெருமையை உணரலாம். கண்டாகும் பால் உண்டாய். கண்டு என்றால் கற்கண்டு. கற்கண்டு போல இனிமையாக உள்ள அம்மையினுடைய திருமுலைப்பால் உண்டதை தான் சுவைத்து பார்த்ததைப் போல தெரிவிக்கின்றார். திருந்த புவனங்கள் என்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி என்பார் கந்தர் அலங்காரத்திலே. கந்தா மைந்தாரந்தோள் மைந்தா, கந்து ஆம் மைந்து ஆர் அம் தோள் என பதம் பிரிக்க வேண்டும். கந்து என்றால் தூண், தூண் போன்ற, மைந்து வலிமை, வலிமை நிறைந்த, ஆர் அருமை அரிய, அம் அழகு அழகிய, தோள் மைந்தா தோளை உடைய வீரரே. கந்தா செந்தில் பெருமாளே. கந்தன் என்பது முருகனுடைய நாமங்களிலே உயர்வுடையது. செந்தில் இரண்டாவது படைவீடு, சுவாதிஷ்டான தலம். இதனுடைய கருத்துரை: சூரசம்ஹாரரே, வள்ளிமலை வேலவரே, செந்தில் ஆண்டவரே, மாதராசையில் பட்டு மாண்டு சுடலை ஏகா முன் வந்தருளி பாதமலரை தந்து ஆட்கொள்ள வேண்டும். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.